எல்லாம் வாங்கினாங்க.
ஆ, ஸ்ரீவாணியால வாங்கினாங்க.
ஆமா.
ஸ்ரீவாணியால வாங்குறோம், இதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா நாங்க மறுபடியும் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடைக்கு தான் கேட்கலான்னு இருந்தா அதுக்குள்ளே பாருங்க மழை தண்ணி பாருங்க எவ்வளவு தண்ணி.
ஆ.
சுமுதாஜி வந்து நிறைய கடையில கேட்டு வந்தோம். அப்புறம் இங்கேயே கடையில கேட்டுருக்கோம். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கார் வந்துச்சுங்க. அதனால நாங்களும் உள்ள இந்த பக்கம் உக்காந்து நைட் டைம் வேற இல்லையா, கொஞ்சம் கஷ்டம்.
Lalitha, Lalitha, என்னது இந்த மழையில வந்து நனைஞ்சு நீ என்ன பண்ணுகிற நீ?
என்னம்மா? அம்மா மழை ரெண்டு நாளா மழை பெஞ்சு இருக்குல்ல, அதனால செடிங்கள்ல பூவும் பூத்துக்குது.
ஆமா.
இங்க பாருமா பாவக்காய் பாருமா, எவ்வளவு பாவக்காய் பாருமா,
ஏய் என்ன பாப்பா, நான் பார்க்கவே பார்க்கல பாப்பா.
பாருமா எவ்வளவு பாவக்காய் பாருமா, விட்டா வேஸ்டா போயிடும்ல.
ஆமாம்மா ஆமாம்மா, எவ்வளோ பாவக்காம்மா.
ஆ இன்னும் இருக்குது பிஞ்சுங்க நிறைய இருக்குது.
அறுத்துடு அப்போ.
இதோ இங்க பாருங்க, இதுலயே பாருங்க பிஞ்சுங்க எவ்வளவு இருக்கு பாருங்க. இதோ தெரியுதா?
ஆ ஆமா ஆமா,
ஆ நிறைய இருக்கு. ஃபுல்லாவே பாவக்காய் இருக்கு. எப்படியோ இன்னும் இதுல பிஞ்சுங்களே இருபது கிட்ட இருக்கும்.
அது அங்க ஒரு காய் இருக்கு பாரு பாப்பா.
எங்கம்மா?
அதோ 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 அங்க இல்லம்மா, மேல.
ஆ
ஆ ஆ
இல்ல இது பிஞ்சுமா, அழுத்தி பார்த்தோம்னா முத்தல் மாதிரி இருக்கு. இதோ இது பிஞ்சு இல்ல, இதோ அர்த்தல் போடல.
ஆஹா, சரி நனையாத நனையாத, வா வா போதும் வா.
இங்க பாருமா பாவக்காய் பழுத்துட்டே இருக்குது பாருமா, எவ்வளவு பெரிய பாவக்காய்.
ஐயோயோ விட்டுக்குறோம்.
இல்ல இது விட்டுட்டா அப்படியே போயிடுது. அதனால நம்ம அறுத்து விதை ஒண்டி எடுத்து வச்சிடலாம்.
ஆ ஆ சரி சரி,
விதை எடுத்து வச்சா நம்ம விதை போட்டு ரோஸ் பாருமா, இந்த செடியில எவ்வளவு ரோஸ் பாருமா, மழைக்கு எப்படி பூத்து இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா நிறைய ரோஸ் பூத்து இருக்குமா.
நிறைய இருக்குது. எப்படி ஒரு ப பத்துக்கு மேலே இருக்காது?
ஆமா இதுலயே ஆ ஏழு இருக்குதுமா, இந்த இதுலயே ஏழு இருக்குது.
ஆ அது ஒரு ரெண்டு பஞ்சு நஞ்சுக்குது.
ஆஹ் ஏழு பதினஞ்சு கிட்ட இருக்குது. இதோமா பாவக்காய் பாருமா, இங்கெல்லாம் இதெல்லாம் நிறைய பிஞ்சுமா, இந்த சந்துல எல்லாம் இருக்குதுமா. ஆனா வந்து மழை பெய்யுது வந்து மத்தவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
ஆமாவா?
இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜாலி மழை பெய்யுது. ஏன்னு கேளுங்களேன், செடிங்க எல்லாம் நல்லா சூப்பரா வந்துன்னு இருக்கு.
ஏன்? ஆமா, அதுங்கெல்லாம் பாவம் குழந்தைங்க. போ நம்ம போர் போட்டதுனால எல்லா தூசும் அதுங்க மேலே இருந்தது.
ஆஹ் தூசு செம்ம. அப்புறம் பாத்தீங்கன்னா சென்னை சைட்லாம் வந்து மழை பெஞ்சுன்னு இருக்கு, எல்லாம் பார்த்துருங்க. ஏன்னா வந்து அங்கெல்லாம் வந்து இந்த ட்ரைனேஜ் காவாங்கெல்லாம் திறந்துருக்கும், பார்த்து காலை வைங்க. குழந்தைங்களும் சேஃப்டியாக வச்சுக்கோங்க அப்படிங்க. ஏன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் எல்லாம் நிறைய திறந்துருக்கும். சென்னையிலலாம் அங்கங்கே பள்ளமாக இருக்கும். அப்புறம் கரண்ட் கம்பி இருக்குல்ல, அந்த கரண்ட் கம்பிலாம் எந்த சைடு இருக்கோ அந்த சைடு பார்த்து நடங்க. ஏன்னா நம்மளுக்கு கூட மேலே இதுக்கு என் தலைக்கு மேலே தான் கரண்ட் கம்பு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். மாதுளை மழை நல்லா பெருசு பெருசாக வந்துட்டு இருக்கு, செம்மையா இருக்கு. மாதுளை மழை நிறைய இருக்கு. யாருக்கு ஜாலியா இல்லையோ, ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ரொம்ப ஜாலி நம்ம செடியில. அப்புறம் கொய்யா செடி கூட நல்லா துளுத்து வந்துட்டு இருக்குங்க. நல்லா சூப்பரா துளுத்து வந்துட்டு அது இந்த மழைக்கு நல்லா இன்னும் நிறைய வந்துடுது செடிங்க, சொல்லவே தேவையில்ல. தண்ணி, மழை, வெயில் எது இருந்தாலும் வந்து செடிங்க எல்லாமே தேவை. வெயிலும் தேவை, பனியும் தேவை, மழையும் தேவை செடிங்களுக்கு. கனகாம்பரம் இன்னும் கில்லைங்க, நிறைய பூத்துட்டு இருக்கு, கில்ல. சரி வாங்க, அதுக்குள்ள உள்ள போய் உள்ள வேலை பார்க்கணும். நம்ம தலையில துணி போ கொடை இருக்குது, இருந்தாலும் மழையில நனையணும்ல.
அந்த அம்மா தூங்கினுக்குறாங்க.
இந்த டைம் தான் மழையில நம்ம நனைய முடியும், மற்ற டைம் தான் நனைய முடியாது. அந்த டைம் மழையில வந்து நனைஞ்சா மாமா திட்டின்னு இருப்பாரு, எதுக்கு மழையில நனைஞ்சு நிக்கிற திமுறா அப்படி இப்படின்னு திட்டுவாரு. எவ்வளோ பாவக்காய் பாருமா, நம்ம செடியில வந்த பாவக்காய், நம்ம தோட்டத்துல ஸ்ரீவாணி கார்டன். ஸ்ரீவாணி இன்னும் அந்த இடம் கிளீன் பண்ணா இன்னும் நிறைய செடி வைக்கணுங்க. மொத மொத என்ன செடி வைக்கணும், பலாப்பழம் செடி வைக்கணும். எனக்கு அதான் ஆசை. ஏன்னா ப பலாப்பழம்னா நம்ம வீட்டுல எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மழை செம்மையா பெஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா நைட்டு நைட்ல இருந்தே மழை தூறிட்டு செம மழை, நீங்களே பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கும் வந்து காலையில இருந்து மழையே பெஞ்சிட்டே இருக்கு. ஸ்ரீவாணி பாப்பா எழுந்துக்கிட்டா கூட வந்து துணி துவைச்சிடலாம். ஸ்ரீவாணி பாப்பா எழுந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து துணி துவைக்கிறேன்னு ஒரே அமக்கலம் பண்ணுவான். குழந்தைக்கு மழை பெய்யுதுல செட் ஆகாது. அப்புறம் புது மழை வேற, இது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் மழை மழை வந்தாலே சரி ஜாலி தாங்க. ஆனால் நம்மளுக்கு பாருங்க இந்த டைம்லாம் வெயில் காயம் இல்லைம்மா, சரியான வெயில் காயம்.
ஆமாம்மா, வெயில் கத்திரி வெயில் இல்லை, செம வெயில், வெளியவே போக முடியாது.
ஆஹ் கத்திரி செம் கத்திரி வெயில் வரைக்கும் ம வெயில் செம்மையா இருக்கும் கத்திரி வெயிலுனால.
எல்லாருக்குமே சந்தோஷம்தான் இந்த மழை பெய்யுறது.
ஆஹ் பா அதான் சொல்றேனே, பார்த்து சேஃப்டியா இருந்துக்கணும் நம்ம தான்.
ஆமாம்.
இது இப்ப இந்த மழையில நான் நனைஞ்சுன்னு வேலை செய்யறது கூட கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா ஜுரம் எதனா வரும், கோல்டு எதனா ஆயிடும், மாமா தூக்கத்துக்கு கொள்றதுக்கு எல்லாத்துக்குமே கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு. இருந்தாலும் நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே பார்க்கணும். சண்டை வேற போடுறா ஸ்ரீவாணி, என் துணி கொடுங்க நானே துவைக்கிறேன்ட்டு. இப்பெல்லாம் வளர்ந்துட்டாங்களா, அதனால நிறைய வேலை செய்யறாங்க ஸ்ரீவாணி பாப்பா. வீடு பெருக்கிறதுனா, குப்பை அள்ளுறதுனா, சாமான் எத்தனை சிங்கில் போடுறதுன்னா, சாப்பாடு போடுறதுன்னா, அவங்க அப்பா வச்சு சாப்பாடு ஊட்டுறது வேற. படிக்கட்டெல்லாம் மழை பாருங்க, சரியான மழை. இந்த மழையில காக்கா குருவிங்க எல்லாம் பாவம் என்ன பண்ண போகுதுன்னே தெரியல. எனக்கு மேகம் எப்படி இருட்டிட்டு இருக்கு பாருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லா மழைங்க. இங்க பாருங்க, சுத்திரி மழைங்க. ஆனா பரவாயில்ல, வந்து கல்லெல்லாம் நனைக்கணும்னு சொன்னாங்க. இப்ப மழையில வந்து கல் அதுவே நனையுது. பாருங்க, ஃபுல்லாவே மழை. நானா மழை சரியா வரியா வரியா? ஸ்ரீவாணி வராளாங்க பாருங்க. ஸ்ரீவாணி பாருங்க கூப்பிடுறா. வா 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 வா, நீ வா நீ வா நீ வா நீ ஓட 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 வா வா. மழை பெய்தா மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது,
ஏய், மயில என்ன பாப்பா நினைறீங்க? ஏய், குழந்தை நினைய வைக்காத.
மழையில நனையலாமா? மழை மழைக்கு சும்மாவே பயப்படுறாங்க ஸ்ரீவாணி பாப்பா. தண்ணி பேர் தண்ணி பேர் தண்ணிலாம் நல்லா ஊத்தின்னு இருக்கு. மழையில நனைய விட போற. அம்மா இங்க பாரு. மேகம் கருக்காத பெண்ணே பெண்ணே டான்ஸ் ஆடுறா ஸ்ரீவாணி. மேகம் கருக்காத பெண்ணே பெண்ணே ஆசை துடிக்காத பெண்ணே பெண்ணே பறக்க பறக்க. நான் புடிச்சிக்கிறியா? பாட புடிச்சிக்கோ புடிச்சிக்கோ புடிச்சிக்கிறியா? போலாங்க போலாமா?
வாமா, போதும், ஜுரங்கிற வரப்போகுது, வாமா.
ஆ போ போலாமா? லாஸ்ட் ஒரு வாட்டி ஃபைனல். Thank you மழையே.
Lalitha, ஸ்ரீவாணி கேமரா எடுத்துன்னு வந்திருக்கா பாரு, பேசு.
என்ன நானா? ஆமா நானா, அதுக்கு தான் எடுத்துன்னு இருக்கோம். ஆ வீடியோ எடுக்கிறீங்களா நானா? ஆ சரி.
வீடியோ எடுக்கிறேன்.
அப்படியே எடுக்க சொல்லு, அப்படி எடுக்க சொல்லு ஒண்ணும்
ஹலோ, என்ன நானா? நான் இப்படி நின்று எடு நானா. ஆ ஓகேவா ஓகேவா? ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து இது ஊதுவத்தி வந்து ப்ராடக்ட் தாங்க நாங்கள் போட்டுட்டு இருக்கோம், பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஊதுவத்தி. ஆமாம்,
இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்களுக்கு நம்மளுக்கு கேட்டுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கடைங்களுக்கெல்லாம் கேட்டுருக்காங்கங்க. அதனால வந்து நாங்கள் கடைங்களுக்கு தான் எடுத்துட்டு போயிருக்கோம். நம்ம ஊர்ல தான் வந்து கேட்டுருக்காங்க. இங்க பாருங்க, அழகா பேக் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இன்னைக்கு கடைங்களுக்கு தான் நாங்கள் எடுத்துட்டு போறோம்.
இங்க பாருங்க, ஸ்ரீவாணி அம்மா ஊதுவத்தி, ஸ்ரீவாணி அம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு போறோங்க.
இங்க பாரு, அவ எடுக்கிறத.
கடைக்கு வந்து நம்ம வந்து ப்ராடக்ட் கேட்டிருக்காங்க. ஊதுவத்தி, கருங்காலி கப்பு சாம்பிராணி, கருங்காலி ஊதுவத்தி கேட்டிருக்காங்க. அதுதான் வந்து இன்னைக்கு நாங்கள் எடுத்துன்னு போறோம்.
சரிம்மா, யார் எடுக்கிறாங்க வீடியோன்னா பாருங்கம்மா, எங்க ஸ்ரீவாணி அம்மா தான் எடுக்கிறாங்க ஊதுவத்தி வீடியோ.
ஆ சரி, நான் காட்டினேன் இது போட்டோ எடுக்கிறாளாம்.
கிட்ட கிட்ட எடுக்கிறாளாம், கிட்ட எடுக்கிறாளாம்.
கிட்ட எடுக்கிறாளாம், போட்டோ எடுக்கிறாளாம்.
என்ன லலிதா பேக்கிங்கா?
ஆமாப்பா, இங்க பண்ற அலம்பல் இதுவா இருக்குதோ இல்லையா, அங்க பண்ற அலம்பல் பேர்.
ஆ சூப்பரு.
கிட்ட வச்சு எத்தனை.
நல்லா வந்து ஸ்ரீவாணி வந்து அவங்க அப்பாவுக்கு நல்லா சப்போர்ட் பண்றான்.
இங்க பாரு எவ்வளவு அழகா எடுத்துட்டு இருக்கா பாரு வீடியோவை.
நீங்களே பாருங்க எவ்வளோ அழகா வீடியோ எடுக்கிறா பாருங்க.
அது கூட கிட்ட எடுக்கிறாளாம். அதெல்லாம் கிட்ட எடுக்கிறதா?
அதெல்லாம் கிட்ட எடுக்கிறான்.
ஆனா இங்க கிட்ட எடுக்கலையா? நானா
என்ன லலிதா புதுசா இருக்காது டேப்பு?
வாங்கணும்பா, கையில கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க முடியல.
கவர் கொஞ்சம் பெருசா இருக்கு. என்ன லலிதா?
ஆமா, அதுதான் கொஞ்சம் கஷ்டம். உள்ள போயிட்டு
அங்க பாரு உள்ளெல்லாம் போய் எடுத்துன்னு இருக்கா.
வாங்கின்னு வந்தோம், சின்ன கவர் கூட தான் வாங்கின்னு வந்தோம். அது என்னன்னா மேலே பத்தலை, அதனால பெரிய கவரே போட்டு ஒட்டின்னு வரோம்.
அங்க பாரு உள்ளெல்லாம் எத்தனை இருக்கிறா வீடியோவை.
நீங்களே பாருங்க எப்படி.
ஏய் ஸ்ரீவாணி
கமலே, நீ கவலையே படாத, இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ளேயோ நாங்களெல்லாம் தேவையே இல்லை உனக்கு, ஸ்ரீவாணியே போதும்.
அங்க பாரு, அங்க பாரு பூவெல்லாம் எடுத்துனுக்குறா. ஐயோ அங்க பாருங்களா பூவெல்லாம் எடுத்துன்னு இருக்கா வீடியோல. நீ லலிதா கிளம்பிட்டியா? பேக்கிங் ரெடி ஆயிட்டு இருக்கா?
கிளம்பிட்டோம்பா. எங்க உன் பொண்ணு கிளம்பி விடுறா? அங்க பாரு, நானா பண்ணுக்கிற பாரு.
ம் பேக்கிங் ரெடி ஆயிடுச்சா? சூப்பர்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல செம்ம மழைங்க. அந்த மழை விட்ட கையோ ஆ அந்த மழை விட்ட கையோட நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊதவத்தி கப்பு சாம்பிராணி வந்து நம்ம ஏரியாவில் கடைங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு தான் போயின்னு இருக்கோம். ஆ ஸ்ரீவாணி என்னமோ சொல்கிறா. என்னது நானா? ஆ என்னது நானா?
நான் சொல்றா.
ஆ ஆ ஆயா தாத்தா அம்மா அக்கா எல்லாம் போகிறோம் இன்னுக்கிறா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டு வழியாக தான் போயிட்டு இருக்கோம். நம்ம தெரு மேலேயே தான் நடந்து போயிட்டு இருக்கோம். கடைங்களுக்கு போய் கொடுக்க போகிறோம். எந்த கடையில் வாங்க போகிறாங்க, எந்த கடையில் வாங்கலன்னு தெரியல. இருந்தாலும் தன்னம்பிக்கை வேணும்ல, அதனால போய் கேட்கலான்னு போகிறோம். சரி வாங்க போகலாம். வந்து நம்ம தெருவுலேருந்து இப்போ வந்து ரோட்டுக்கு தான் வந்திருக்கோம். ரோட்டில் வர வழியிலே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஐம்பத்தஞ்சு ரூபா பாக்கெட்டு, அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம சப்ஸ்கிரைபராக ஸ்ரீவாணி பாப்பாவால் வாங்கியிருக்காங்க.
வாங்கிட்டாங்க. ஆனா
நான் யூஸ் பண்ணி ஆ அம்மாவும் தாத்தாவும் கொடுத்தாங்களாங்க. ஏன்னா நாங்கள் ரோட்டில் வந்துட்டு இருக்கிறதுனால எங்கள் வாய்ஸ் கேட்காது, யாரோ தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னமும் பேசுகிறாங்க. என்னது நானா? ஆ அவங்க விற்றாங்களாம், ஊதவத்தி விற்றாங்களாம், அதனால சொல்லிட்டு வந்துன்னு இருக்காங்க. ஐம்பத்தஞ்சு ரூபா ஸ்ரீவாணியால் வாங்கினாங்க.
ஸ்ரீவாணி பாப்பாலாம் வாங்கினாங்க. ஆமா
ஸ்ரீவாணியால் வாங்குறோம், இதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் மறுபடியும் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இப்போ கடைங்களுக்கு தான் போய் கேட்கலான்னு போகிறோம். கடைங்க வந்திருக்கோம், ஒரு ரெண்டு மூணு கடை கிட்ட வந்திருக்கோம். இப்போ கேட்கலாம் வாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க கடைக்கு தான் கேட்கலான்னு இருந்தா அதுக்குள்ள பாருங்க மழை தண்ணி பாருங்க எவ்வளவு தண்ணி இருக்கு. இந்த தண்ணியிலே வந்து இந்த தண்ணியிலே வந்து நாங்க வித்துட்டு இருக்கோம்.
அதுக்காக இந்த கப்பு சாம்பிராணி வேற இருக்கு.
இது ஐம்பத்தஞ்சு ரூபாய், இது இது நூத்தி இருபது ரூபாய்.
பன்னெண்டு பீஸ். ஆனா மூணு இது மூணு கலர் இருக்கு.
மூணு கலர் வரும். இது வேணா, அதுவே போதுமா பெருசு? ஓகேங்க, அஞ்சு ரூபாய் அப்புறமா கொடுத்துக்கிறேன். வரேன் வாங்கல.
இதுவாம்மா என்னப்பா இன்னும் கிளம்பலையா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊதாத்தி வந்து நிறைய கடையில கேட்டு வந்தோம். அப்புறம் இங்கேயே கடையில கேட்டு இருக்கோம். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கால் வலிச்சுதுங்க. அதனால நானும் ஸ்ரீஹரி பாப்பா உக்காந்து நைட் டைம் வர இல்லைங்களா, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பகல்ல வரலன்னா மழை பெய்யுது, அதனால பகல்ல வர முடியலையா, அதனால நைட்ல தான் வந்து அங்க வந்து அப்பா கேட்டு இது வந்து பாக்ஸ், ஒரு பாக்ஸ் வந்து வீட்டுக்கு இருக்குன்னு பார்த்தா நாங்கள் எண்பது ரூபான்னு தரோம்.
அம்மா இது எவ்வளோம்மா தரீங்க?
நீங்க கடைங்களுக்கு வாங்கினா ஹோல்சேல் ரேட்ல கம்மி பண்ணிடுவாங்க. அதான் பீஸ் கணக்கு, அது அவரை தான் கேட்டு ஃபோன் பண்ணணும்.
நல்லா இருக்கு. கருங்காலி தான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பத்து ரூபாய் அது வாங்கி எடுத்தாச்சு ரேட் அவங்களுக்கு. அங்கங்க ஒரு ஒரு பாக்ஸ் சாம்பிள் குத்துட்டு போயிருந்தாக்கா அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு ஊதவத்தையும் வேற சாம்பிள். பா இந்தா பாப்பா வா, இது ஏற்றி கொடுத்துருங்க. ஓகேங்க ஓகேங்க ஓகே.
என்ன சீட்டு வாங்குற மாதிரி இருக்குதா? ஊதுவத்தியே கருங்காலி தான், சாதா ஊதுவத்தி இல்லை, இது கருங்காலி ஊதுவத்தி. திருஷ்டி கழியும், எல்லாமே கழியும் இதுல.
நமது ஃபுல்லா ஆன்லைன்ல தான் போயின்னு இருக்கு. வரப்பா கேக்குறா பாருங்க ஸ்டீவன்.
நல்லா இருக்குது.
என்னம்மா ப்ளவுஸா?
பிளவுஸ் ஆரி ஒர்க் எல்லாமே
அந்த வழியில பார்த்தீங்கன்னா சிஸ்டர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரா. ஏதோ ஸ்ரீவாணி லட்டை வந்து ரொம்ப பிடிக்குமா அக்கா, உங்கள் ஃபேமிலி எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாங்கள் சிஸ்டர். அதனால இவங்கள இவங்கள மாதிரி எங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you. Support பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா?
யூடியூப்லயும் ஃபாலோ பண்ணியிருந்தோம், இன்ஸ்டாகிராம்லயும் ஃபாலோ பண்ணியிருந்தோம். ட்ரிபிள் ஆர் டெய்லரிங்னு அங்க அங்கதான்
அப்படிங்களா? இதுதான் நம்ம ஊரு. இப்போ உங்களை பார்த்துட்டு கூட ஒரு ஒரு சிலர் கேட்பாங்க.
நான் அங்கிருந்து வரும்போதே இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, பார்த்த மாதிரி. அப்புறம் கிட்ட வர வரதான் நான் உத்து பார்த்துட்டே இருந்தேன்.
ஓகேம்மா. ஃபுல்லா பை ஃபுல்லா வித்து எடுத்தாச்சு. எத்தனை வந்த சாமான், எத்தனை வந்த ஊத ஊதாத்தி எல்லாம் காலிங்க. ஃபுல்லா வித்து எடுத்தாச்சு. என் பையன் சுத்தின்னு வீட்டுக்கு போ.